JAFFNA Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் ஒரு துயரமான செய்தியொன்று, சவுதி அரேபியாவில் பாரிய விபத்து ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதில் இலங்கையர்கள் உட்பட 6 பேர் படுகாயம் அடைந்திருக்கின்றனர் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 2 இலங்கையர்கள் உட்பட 6 பேர் படுகாயம் அடைந்துள்ளதாக சவுதி அரேபியா தகவல் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றதாக, இந்த விபத்தில் 4 அமெரிக்க படையினர் மற்றும் இலங்கையர்கள் இருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஹுபாரி அல் வாசிங் பகுதியில் அமெரிக்க படையினர் ஓட்டிய இராணுவ வாகனம் ட்ரக் வண்டியுடன் மோதியதில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் 4 அமெரிக்க படையினரும் பாரிய காயங்களுக்கு உள்ளாகிய நிலையில் ஒருவர் ஆபத்தான நிலையில் இருப்பதாக பாதுகாப்பு தகவல் செய்திகள் தெரிவிக்கின்றன. காயமடைந்த இராணுவ வீரர்கள் அமெரிக்க தளமாக கொண்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் 2 இலங்கையர்கள் ஜஹாரா வைத்தியசாலையில் கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். பயங்கரமான முறையில் விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் அந்த வாகனங்கள் பார்க்கும்போது பாரிய விபத்துக்கள் இடம்பெற்றதற்கான நிலைமை காணக்கூடியதாக இருப்பதாக உள்நாட்டு நண்பர்கள் தெரிவிக்கின்றனர். இன்று நாங்கள் பார்த்த விடயம், சவுதி அரேபியாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 2 இலங்கையர்கள் உட்பட 6 பேர் காயமடைந்திருக்கின்றனர். காயம் அடைந்த 2 இலங்கையர்கள் பற்றிய பெயர் விவரங்கள் வெளியாகவில்லை. அவர்களுடைய பெயர் விவரங்கள் வெளியாகியவுடன் அந்த செய்திகளையும் உங்களுக்காக தர காத்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.